Tambaram அடுத்த மாடம்பாக்கத்துல கொற்ற மழையில முள்புதர்ல குட்டிகளோட தவிச்ச தெருநாய்களை தன்னோட ஆட்டோ மற்றும் கார்ல ஒரு ஆட்டோ டிரைவர் இடம் கொடுத்து பாதுகாத்திருக்காரு. இந்த வீடியோ இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. சென்னை தாம்பரம் அடுத்த மாடம்பாக்கம் நூந்தஞ்சேரி ஆதித்யா நகர் பகுதியை சேர்ந்தவர் தேவராஜ். இவர் ஆட்டோ ஓட்டுநரா இருக்காரு. நேற்று மாலை மாடம்பாக்கம் மற்றும் சுற்று வட்டாரத்துல கனமழை பெஞ்சிச்சு. தேவராஜ் வசிச்சுட்டு வர வீட்டு பக்கத்துல முற்புதர்ல சில நாய்களோட முனகல் சத்தம் கேட்டிருக்கு. இதை பார்த்த தேவராஜோட குடும்பத்தினர் அங்க போய் 2 பெண் நாய்கள் முள்புதர்ல குட்டிகளை சில மணி நேரத்துக்கு முன்னாடி இன்று பாதுகாத்த நிலையில கொற்ற மழையில தத்தளிச்சிட்டு இருந்திருக்கு. தேவராஜோட மகன்கள் 2 பேரு மற்றும் அவரோட மனைவி இவங்க 3 பேரு சேர்ந்து மழையில நனைஞ்சபடியே தாய் நாய்கள் மற்றும் குட்டிகளை உடனடியா ஒரு பிளாஸ்டிக் பாத்திரத்துல மீட்டு மழையிலேருந்து நனைஞ்சு நடுநடுங்குன குட்டிகளை ஈரத்தெல்லாம் தொடச்சி வீட்டு பக்கத்துல வச்சிருக்காங்க. அப்போ பணி முடிஞ்சு வீடு திரும்பின தேவராஜ் தன்னோட ஆட்டோவில் ஒரு தாய் நாயையும் அதோட குட்டியையும் அவரோட காரோட டிக்கியில மற்றொரு தாய் நாயையும் அதோட குட்டிகளையும் விட்டு அதுக்கான பாதுகாப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு. இந்த காட்சிகளை பக்கத்துல உள்ளவங்களாம் செல்போன்ல பதிவு செஞ்சு வெளியிட்ட நிலையில உயிரினங்களோட துன்பத்தை அறிஞ்ச ஆட்டோ ஓட்டுநர் தேவராஜோட குடும்பத்தினரை எல்லாரும் இப்போ வெகுவா பாராட்டிட்டு வராங்க.
இது வந்து சப்போஸ் காற்றுக்கு தடிச்சு மிதந்துச்சுன்னா இந்த கட்டை இதில் வந்து முட்டி நின்றோம், டெக்கி முழுசாக மூடிக்காது. அதுக்காக இந்த ஆப்ஷன் நான் வந்து போகிறதுக்காக இந்த செட்டிங்கு. இது சப்போஸ் விழுந்து டிக்கி மூடிக்கிச்சுனாலும் இந்த ஏர் போகிறதுக்காக இந்த கட்டை. சப்போஸ் காற்றுல இருக்கிறதுல இந்த கட்டை விழுந்துச்சுன்னு வச்சுங்களேன், மழை தண்ணி வந்து மிதக்கிச்சுன்னு வச்சுங்க, அந்த கட்டையில் டிக்கி உட்காந்துக்கும். அப்போ கேப் இருக்கும், காற்று போகும்.
ஓகே.
அடுத்தது இவன் பின்னாடி இருக்கான், இவனை பின்னாடி செட்டில் பண்ணிட்டேன். உட்கார உட்கார, ஏய் நீ பாட்டியா உட்காரு, நீ ஏன் இங்கே வர? டே சரி, அம்மா பால் தருவாங்க. ஓகே, கூல் டவுன்.
எடு, பால் குடிக்கட்டும். ஆ, அவன் அங்கே போய் தூங்குறான். ஆ, வா வா, இங்கே வா, இங்கே வா. ஒரு உயிரினம் தானே, அதனால் வந்து அதை பாதுகாக்க வேண்டியது கடமை. அது யாரும் செய்கிறதில்ல. சரி, நம்ம பார்த்துட்டு இப்போ ஒதுங்கி போக முடியல. மழை பெய்யுது, இவ்வளோ குட்டியும் தண்ணியில் மிதக்குது, ஒன்றும் பண்ண முடியலை. யார் நான் வெளியே போயிருந்தேன், என் ஒய்ஃபும் பையனும் தான் கொண்டாந்து வச்சாங்க. இதுக்கப்புறம் நான் வந்து இப்போ செட்டில் பண்ணியிருக்கேன் என் ஆட்டோலேயும் என்னோடய கார்லேயும். இதெல்லாம் மாநகராட்சி பார்த்து கொஞ்சம் ஆப்ரேஷன் பண்ணி விட்டாங்கன்னா இந்த மாதிரி நாய்ங்க அதிகம் அவஸ்தைப்படாமல் இருக்கும். ரொம்ப கஷ்டப்படுங்க பாவம். இதெல்லாம் தண்ணியில் மிதக்கி எவ்வளோ கஷ்டம். இதெல்லாம் எடுத்து போய் ஆப்ரேஷன் பண்ணி விட்டாங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனை இருக்காது பாவம். இந்த மழை முடிகிற வரைக்கும் இந்த ஆட்டோவில் தான் இது இருக்கும். நான் ஆட்டோவை விட்டுட்டு வேறு வேலைக்கு போவேன், எலக்ட்ரிக்கல் ப்ளம்பிங் போயிடுவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ஆட்டோ ஓட்டி சம்பாரிச்சு தான் இதை எடுத்து நடு ரோட்டில் விட முடியாது நான். அதுக்காக நான் இந்த ஆட்டோவை எடுக்க மாட்டேன். இது கொஞ்சம் இதாகிற வரைக்கும். இந்த வாட்டி 2 தெருநாயும் குட்டி போட்டிருக்கு. ஒன்று 8 குட்டி, ஒன்று 9 குட்டி. ஒன்று ஆட்டோவில் செட்டில் பண்ணியிருக்கேன், இன்னொன்று என்னோடய காரில் செட்டில் பண்ணியிருக்கேன். செட்டில் பண்ணி அவங்களுக்கு பாலெல்லாம் ஊற்றி இப்போ தான் படுக்க வச்சுருக்கேன். இவருக்கு இப்போ தான் ஊற்றணும், பால் ரெடி ஆகிட்டு இருக்கு இவருக்கு. விஷயம் கூட இது வந்து குட்டி போட்ட இடம் வந்து ஒரு ஃபாரஸ்ட் மாதிரி, பாம்பு பண்ணைன்னு கூட சொல்லலாம். அதில் இந்த நேரத்தில் போய் எடுக்கிறதே பெரிய விஷயம். அதுக்குள்ளே யாரும் போகவே மாட்டாங்க. இது வாயில்லாத ஜீவன் எல்லாமே எல்லாரும் பாதுகாக்கணும். சில பேர் வெறுக்கிறாங்க, கல்லை தேடிக்கிறாங்க, நிறைய விஷயம் நடக்குது. அது நாய்க்கு எங்கேயாவது சத்தம் போட்டு கூச்சலிட்டாலோ கொஞ்சம் பொதுமக்கள் கவனிங்க. இந்த மாதிரி பாவம் விட்டுறாதீங்க. அதுங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுது. அட்லீஸ்ட் நம்மளால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப்பு, கொஞ்சம் தண்ணி இல்லாத இடத்துல தூக்கி விட்டுட்டு போகிறதோ அது மாதிரி கண்ணில் பார்த்துட்டு விட்டுட்டு போயிடாதீங்க பாவம். இதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுது வாழ்க்கையில். அதனால் நீங்கள் அதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து போகிறவங்க வரவங்க கவனித்து அதுங்களுக்கு என்ன தேவைன்னு, அதுங்களுக்கு வாய் கிடையாது நம்மளை மாதிரி கேட்டு வாங்குறதுக்கு. அதுங்க வாயிலா ஜீவன், அதுங்களை வந்து நம்ம பராமரிக்க வேண்டியது நம்ம கடமை. இது ரெண்டுமே வந்து நான் வளர்க்குற நாயெல்லாம் கிடையாதுங்க, இது தெரு நாய்ங்க தான். இதை வந்து நான் பாதுகாக்கிறேன், அவ்வளோதான். இந்த டைமுக்கு மழையாக இருக்குதுன்னு. நன்றி, வணக்கம். என் பேர் தேவராஜ்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.